எங்க அப்பா ரொம்ப தாண்டா பேசுற வாய், ரொம்ப ரொம்ப வாய் ஓவரா தான் இருக்கு. பார்த்து நிதானமா பேசு.
நீ பார்த்து பேசு.
மயிலே, ஒன்னு நான் என்னமோ கிறுக்கு பையன்னு நினைச்சேன். பெரு விவரமா தாப்பா இருக்கிற நீ. சரியா போச்சு. சரி சரி சரி, முடிவு பண்ணிட்டா, தேதியை குறிச்சிட்டா, பத்திரிக்கை வைக்கவும் வந்துட்டா. சரி, பத்திரிக்கையை வாங்கிக்கிடுங்களே. அதை விட்டுப்புட்டு அவகிட்ட இம்புட்டு பேச்சு பேசலாமா? ஏன் பழம் வாங்கிட்டு வந்தா தான் உன் தங்கச்சிக்காரிகிட்ட பத்திரிக்கையை வாங்குவியா? ஏன் பழம்லாம் வாங்காம வந்தா வெறுமனையா வாங்க மாட்டியா என்ன? நல்லா பேசுறடா, வாங்குடா முதல்ல பத்திரிக்கை. குத்து கல்லாட்ட நிக்கிறா பாரு. ஒரு வார்த்தை புருஷங்காரனை சரிங்க விடுங்க வாங்குங்கன்னு சொல்றாளா? வாய உம்முன்னு வச்சுக்கிட்டு நிக்கிறா.
அம்மா, பேச்சு சரியில்லை, பார்த்து பேசு. அது என்ன உன் மகளுக்குன்னா ஒரு நியாயம், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம் நியாயமா?
குத்து கல்லாட்டம் நிக்கிற நாங்க பேச்ச பத்திக்கலாம்.
தானே அவ பாட்டுக்கு அமைதியா என் பொண்டாட்டிக்காரி நிக்கிறா. அது என்ன குத்து கல்லாட்டம் நிக்கிறான்னு பேசுற?
ஏன் சொல்லக்கூடாதா? பத்திரிக்கை வாங்குவீங்களா? அவளை நிக்க வச்சுக்கிட்டு அழுக வச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஏம்மா அஞ்சலி, நீ குர்ரி பத்திரிக்கைய. அண்ணே இந்தானே புடினே, மாப்பிள்ள வருவாரு, என்ன முன்ன போக சொன்னாரு. புடினே, பழம்லாம் வாங்க முடியலனே, புடினே.
இல்லம்மா அஞ்சலி, முறைன்னு ஒண்ணு இருக்கு. பிறந்த வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டுகிட்டு வர்றவ இப்படியா வருவ? ஏமா ஒரு தாம்பாளத்தட்டுல அஞ்சாறு பழங்களை வாங்கி போட்டு அது மேல ஒரு கொஞ்சோண்டு பூவை வச்சு வெத்தலை பாக்க வச்சு அது மேல பத்திரிக்கையை வச்சு ரெண்டு கையாலையும் ரெண்டு பேரும் வந்து இந்தாங்க வந்துருங்க குடும்பத்தோட அப்படின்னு சொல்றது ஒரு முறை இருக்குமா? யாரோ எவருக்கோ வந்து கொடுக்குற மாதிரி நீட்டிட்டு நிக்கிறியே, என்ன இதெல்லாம்?
அண்ணே இருக்கட்டும்ண்ணே, அதுக்காக என்ன பண்ண சொல்ற? முடியாத சூழ்நிலை தானே, திடுதிடுப்புன்னு முடிவு எடுத்துட்டோம். எதுவும் நினச்சிக்க மாட்டிய பண்ணிக்க மாட்டியன்னதே நான் மட்டும் கொண்டுகிட்டு வந்துட்டேன். அஞ்சலி, நீ நினைக்கிறதாண்டி தப்பு. உங்க அண்ணங்காரன் முன்ன மாதிரியெல்லாம் இல்ல. அவனை சொல்லி சொல்லி கொடுத்து அவ அப்படி ஆக்கி வச்சிருக்கா, வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, உங்க அம்மா தேவையில்லாம என்னை இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுது. நான் பாட்டுக்கு எனக்கு என்ன அமைதியாக நிற்கிறேன். என்னை இழுத்து இழுத்து பேசுறது சரியில்லை, சொல்லி வைங்க.
ஏமா மல்லிகா அவ பாட்டுக்கு இருக்கிறா, நீ ஏமா அவளை இழுத்து இழுத்து பேசுற? சும்மானு இருக்க மாட்ட.
ஆமாப்பா, எனக்கு ஆசை என் மவக்காரி முதல்ல பிள்ளைகளுக்கு காது குத்து வாங்கன்னு சொல்லி பத்திரிக்கை கொண்டு கொண்டு கொடுக்குறா. 7 கதை சொல்றீல்ல, 7 நோட்டம் சொல்றீங்கல்ல. சரி நம்ம தங்கச்சி சரிதான் போச்சுன்னு. ஏண்டா சின்ன வயசுல அவளுக்காக நீ எம்புட்டோ விட்டு கொடுத்துருக்கியே, இது ஒரு விஷயமா? இது ஒரு விஷயமாடா?
அம்மா அது சின்ன வயசுல அது வேற, இது வேற. நீ தேவையில்லாம எங்கெங்கேயோ ஏன் போற? சின்ன வயசுல பண்றது அது வேற. இப்ப முறைன்னு ஒண்ணு இருக்கு. அது இது என்ன சின்ன பிள்ளையா? கல்யாணம் கட்டி கொடுத்து புள்ள குட்டின்னு தானே இருக்கு. என்னமோ சின்ன புள்ள மாதிரி பேசுற.
சின்ன வயசோ பெரிய வயசோ பாவம்ல, ஏட்டி நீ போய் பெரியவன்ட்ட முதல்ல கொடுத்துட்டு வாடி, பிறகு வெண்ட பேசிக்கிடலாம்.
சரி சரி, என்ன பண்ண?
எல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு திரியிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆடட்டும் ஆடட்டும், எத்தனை நாளைக்கு ஆடுறேன்னு பார்ப்போம். எல்லாம் அவ பண்றதுடி, இவன் ஒன்றும் பேசலை வைக்கல. உங்க அண்ணங்காரன் வேற மாதிரி, அவ தாண்டி ஆட்டி வைக்கிறான். என்னது என்னது, நானா ஏன் பேச்ச கேட்டுட்டு திரியிறாரா உங்க மாமங்காரு? அத்தே, உங்களுக்கு மரியாதைன்னு அத்தேன்னு கூப்பிடுறேன், கூப்பிடணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க சொல்லிவிட்டேன். என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ? நீ மரியாதை கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாம். அம்மா, உன் புருஷன் கிரிக்க மாதிரி இல்லை தெரிஞ்ச ஒரு காலத்துல, அவன் இந்த அளவுக்கு ஆக்கி வச்சு நல்ல விவரத்தை ஆக்கி கொண்டுட்டு வந்துட்டேன். ஆஹா, என் புருஷன் கிரிக்க மாதிரியே தெரியணும் உங்களுக்கு. அப்படி இருந்தா உங்களுக்கு நல்லது. என் புருஷன் கிரிக்க மாதிரி இருந்தா உங்களுக்கு நல்லது, அப்படித்தானே? இப்படியே இம்புட்டு நாளைக்கு தெரிவாரு. நல்ல கதையா இருக்கே நீங்க. அவர் கிரிக்க மாதிரியே இருக்கணும், அப்படியே தெரியணும், விவரம் இல்லாமல் இருக்கணும். நானே என் பிள்ளைகளும் நடு தெருவில் நிற்கணும். அவர் அப்படி தீர்த்தி கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஆளாக்கி மனுஷனாக்கி வேலை வெட்டிக்கு போய் ஒரு நாலு காசு சம்பாதிக்கிறாரு. அது உங்களுக்கு பொறுக்கலை. குடிச்சுக்கிட்டு நடு ரோட்டில் விழுந்து கடந்துட்டு இருந்தா உங்களுக்கு போதுமா? அம்மா பேசாம இருமா. அண்ணி கோச்சுக்காதீங்க அண்ணி. அம்மா தான் கூறுகட்டு போய் வயசாகி போய் பேசிக்கிட்டு தெரியுதுன்னா நீங்களும் ஏன் கோவப்பட்டு இருக்கீங்க? வேண்டாம் விடுங்க, எதுக்கு இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டு திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு? இல்லை அஞ்சலி, ஒரு அளவு தான் அஞ்சலி. இந்த மாதிரிலாம் பேசினா நமக்கு பிடிக்காது பார்த்துக்க. அண்ணி தப்பா எடுத்துக்காதிய. சரி, வந்தது வந்தாச்சு வந்தாச்சு, எடுத்துக்கிடுங்க அண்ணி. பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க அண்ணே, வாங்கிக்கணே. யாருக்குள்ள யாருனே, நான் அப்படி என்னன்னே தப்பு பண்ணிட்டேன், விடுனே, வாங்கிக்கணே அண்ணே. ஒரு மனுஷி கெஞ்சுறான், அண்ணே எடுத்துக்கண்ணே, அண்ணே வாங்கிக்கணேன்னு. கொஞ்சம் அது இறக்க கோணம் அவனுக்கு இருக்கா? குத்து கல்லாட்ட நிக்கிறான் பாரு.
பேசு பேசு, உன்னால எம்புட்டு முடியுமா பேசு.
அதுக்கு பேசுறாட்டி தூக்கம் வராதுங்க ராத்திரிக்கு. மல்லிகாவை இழுத்து இழுத்து ஒரு நாளைக்கு 10 திருப்பு அது பேசுறது. பேசிவிட்டு மல்லிகா ஒரு கப்பு காப்பி கொண்டாடி, மல்லிகா ஒரு கப்பு டீ கொண்டாடி, சுடு தண்ணி கொண்டாடி, மாத்திரை எடுத்தாடி, ரசம் கொண்டாடி, அது கொண்டாடி, இது கொண்டாடி, அந்த குழம்பு இந்த குழம்பு, இந்த மல்லிகாவை தான் கூப்பிடுறது. அப்போ மட்டும் இந்த மல்லிகா வேணும். மற்ற நேரத்தில் திட்டுறதுக்கும் இந்த மல்லிகா தானே வேணும்.
சரி விடு விடு, என்ன செய்ய, என் தங்கச்சிக்காக பாக்குற மாதிரி இருக்கு. சரி விடு, சரி கொண்டம்மா.
அஞ்சலி இப்போவும் சொல்கிறேன், நீ பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்தது நான் எதுவும் உன்னை தப்பாக பேசலை. உன் சூழ்நிலை என்னவோ எனக்கு தெரியாது. உன் சூழ்நிலையை பொறுத்து நீ வந்திருக்க, கொண்டுக்கிட்டு வந்திருக்க. இதுக்கு உன்னைய நான் பிடிச்சி திட்ட முடியுமா சொல்லு? திட்ட முடியாதுல்ல. உன் சூழ்நிலையை பொறுத்து நீ வந்திருக்க, பண்ணியிருக்க, அதை நான் ஒன்றும் சொல்லலை. ஐயோ, உங்கள் அண்ணன் தான் அப்படியெல்லாம் கேட்டாரு பண்ணாரு. நான் உன்னைய பேசணும்னு எனக்கு ஆசைலாம் இல்லையம்மா. நான் பத்திரிக்கையை எடுக்கலான்னு தான் சொல்லலான்னு தான் உன் அண்ணன்கிட்ட சொல்ல போனேன். ஆனால் அவர் பாட்டு கோவம் வந்து பேசிட்டாரு. ஆனால் உங்கள் அம்மா பேசினதையே கண்ணால் பாத்தியா? இப்படிதாம்மா, இன்னைக்கு மட்டும் கிடையாது, டெய்லிக்கும் என்னை இந்த பாடு தான் படுத்தி வைக்கிது. என்ன சொல்கிறதுனே தெரியும். சரி விடு, டெய்லிக்கு நடக்கிறது தானே, அப்புறம் என்ன? வாங்கிக்கோங்க முதல்ல பத்திரிக்கையை. ஏய் கொடுத்துட்டு வாடி, பெரிய வீட்டில் போய் பத்திரிக்கை வைக்கணும்ல. ஏமா எங்க அண்ணன் கிருஷ்ண அண்ணே? கிருஷ்ண அண்ணனுக்கு வைக்காம அவங்க இங்க அருவி அந்த அம்மா ஒய்யாரமா தூங்குவாங்க. ஏம்மா அப்படியெல்லாம் பேசுற? பாவம் இல்லையா? பாவம்னு உனக்கு தெரியுது, உன்னை பேத்தா ஆத்தாளுக்கு தெரியாது முடியா? தெரியாது. இவங்க மட்டும் தூங்க மாட்டாங்க. இவெல்லாம் திமிரு பிடிச்சவள் வடி, நீ வேற, உனக்கு தெரியாது. பாவம் மாப்பிள்ள, பேசாத. அண்ணே இந்தனே.
கொண்டாம்மா, உனக்காக தான் நான் அண்ணன் வாங்குறேன். கொண்டா மல்லிகா, வாங்கு.
சரி அஞ்சலி, தேவை எப்ப? இன்னும் 5-6 நாள் இருக்கு அண்ணி.
5-6 நாளா? 5-6 நாளுக்குள்ள நாங்க எல்லாம் ரெடி பண்ணிடுவோமா? சப்பா, என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அதாவது பேச போனா அதுக்கு காலு கால்னு கத்தும் எங்க அம்மா. என்னத்துக்கு வாய் மூடிட்டு அமைதியா இருந்துக்க வேண்டியதுதான். பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லை. சரி விடுமா.
கிருஷ்ணா அண்ணன் இருந்தா கிருஷ்ணா அண்ணனுக்கு வச்சிருவேன்.
நீ முறையா பெரிய அண்ணன் வீட்டில் வைக்கிறது இல்லையா? பெரிய அண்ணன் வீட்டில் தான் வைக்கணும். வச்சுப்புட்டு அடுத்து எனக்கு வைக்கணும், அடுத்து கிருஷ்ணனுக்கு வைக்கணும். நீ என்ன நேரா என்னிட்ட கொண்டு வந்து தர? பெரிய அண்ணன் வீட்டுக்கு போனியா போலையா?
இல்லனே, நேரா அம்மால பாப்போன்ட்டு வந்த வாக்கில் இங்கேயே நுழைஞ்சிட்டேன் வச்சுட்டேன். சரி வீடு, நான் இங்கே போய் ஒரு எட்டு வச்சுட்டு வந்துடுறேன். கிருஷ்ணா அண்ணன் எங்கனே?
கிருஷ்ணன் வேலைக்கு போயிட்டேன். நீ போய் பெரிய அண்ணன் வீட்டில் வச்சுட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். முறையா பெரிய அண்ணன் வீட்டில் வைக்காம நேரா இங்கே வந்துட்ட. தெரிஞ்சா சங்கடப்பட மாட்டாரா? என்னம்மா நீ?
ஏதோ ஒரு ஞாபகத்தில் இங்கே வந்துட்டேனே, இதனால என்ன? சரி, நான் அம்மாவை கூட்டிகிட்டு போய் பெரிய அண்ணன் வீட்டில் பத்திரிக்கை வைக்கிறேன்.
ஆ சரிம்மா போ.
அம்மா வா, பெரிய அண்ணன் வீட்டில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். ஆ சரிடி. இந்தாடி மல்லிகா, 1 கிலோ ஆட்டுக்கறியும் குழம்பு வைக்க ஆட்டுக்கறியும் 1 கிலோ கோழிக்கறி வறுக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து வறுத்து வை, கூட மட்டும் ரசத்தை வச்சு வை. என்ன என் மாவுக்கார இங்கே போயிட்டு வந்துட்டு சாப்பிடுவா, சரியா? என்ன மயிலே போடா, போய் எடுத்தாந்து வைடா, பாவம் புள்ள சாப்பிட்டுட்டு போவோம்ல, அதுக்குத்தேன்.
எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
கோவத்துக்கு மட்டும் உங்கள் அண்ணங்காரனுக்கு குறைச்சல் இல்லத்தா. சரி வா. பார்த்தாலும் பார்த்தேங்க, உங்கள் அம்மா மாதிரி இந்த உலகத்தில் தேடுனாலும் ஒரு மாமியார் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் ஒன்றுங்க, அதுக்கேத்தாப்புல நானும் அமைஞ்சிருக்கனே. வேற ஒருத்தியாக இருந்தா இது தலையில் என்னைக்கும் அம்மிக்கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டு போயிருப்பா. சரின்னு நான் பாவம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா நம்ம அம்மால அப்படியெல்லாம் சொல்கிறாளே நினைக்காதிய, சொல்லிவிட்டேன்.
சரி விடு மல்லிகா, என்ன பண்ணி தொலைய. எனக்கும் கோவம் சுள்ளுன்னு தான் வருது. என்னத்த செய்ய, அது அப்படி இருக்கு, அதை நம்ம என்ன பண்றது போ. சரி வா. இப்படி பொசுக்குன்னு பத்திரிக்கை கொண்டாந்தது பிள்ளை கொடுக்குதே, என்ன மல்லிகா செய்ய?
என்னத்த செய்ய, துணிமணி எடுத்துக்கிட்டு சீரு 5-6 பாலங்களும் ஒரு 2 சுவீட்டு பெட்டியும் வாங்கிட்டு போக வேண்டியதேன். வேற என்னத்தை நம்மளால் செய்ய முடியும்? இதுக்கே 10-15,000 வந்துடும் நினைக்கிறேன்.
அதான் மல்லிகா யோசனையா இருக்கு. பொசுக்குன்னு கொண்டாந்து பத்திரிக்கை எனக்கு கோவம் சுள்ளுன்னு வந்து பிடிச்சு.
சரி என்ன பண்ண, அவள் வீட்டில் முடிவு பண்ணியிருப்பாக, அவளா முடிவு பண்ணுவா சொல்லுங்க. இருந்துட்டு போட்டு, உங்கள் தங்கச்சி தானே, கோவப்பட்டு திட்டி என்னத்துக்கு ஆக போகுது. சரி பத்திரிக்கை கொண்டு போய் வைங்க, முடிவு பண்ணுவோம். அண்ணி வாடி அஞ்சலி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணன் வீட்டில் இல்லை?
என்னடி ரொம்ப நாளாச்சு வீட்டு பக்கம்லாம் வந்து, இப்பதான் வந்தியா? உன் புள்ள குட்டியெல்லாம் எங்க கூட்டிட்டு வரலையா? நீ ஒத்தையில தான் வந்தியா? சண்டை கிண்டை போட்டு ஒன்றும் வரல இல்ல? அடாடாடா, என் மாமியா வந்திருக்கு, வாத்தே. வாரே வாரே. அது என்ன என் புள்ள வந்தா என்ன சண்டை போட்டுட்டு தான் வருமாக்கா? சண்டை போட்டுட்டு வந்தியான்னு கேக்குற? உமாவா அதிகம் வரமாட்டாளே, சண்டை அடிச்சுட்டு கிடந்தா தானே வருவாளோ, அதுக்கு கேட்டேன். உடனே கோவம் உனக்கு வந்துருச்சாக்கும். என்ன அஞ்சலி வாடி உக்காரு. இருக்கட்டும். நீ அண்ணன் வீட்டில் இல்லையா? உங்க அண்ணனா இதுதான் குளிக்க போயிட்டாரு, வருவார் வருவார். ஏன் அண்ணனை தேடுற திடுதிடுப்புன்னு? எதுவும் காசு எதுவும் வேணுமா உனக்கு? நீ வேறடி, காசுக்கெல்லாம் வழி இல்லைம்மா. உங்க அண்ணனே கஷ்டத்தில் இருக்கிறாரு. உங்க அண்ணன் என்ன வேலைக்கு போகிறேன், அவன் போகிற காசு எங்கிட்டு நமக்கு ஒரு சேருது. அவன் பிள்ளைக்கு வைத்தியம் பண்ணவும் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு தெரியவும் பொண்டாட்டிக்கு சேலை பூ வாங்கி தரவும் தான் சரியா போகுது. உன் அண்ணன் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, அவர் உடம்பு ஒத்துழைக்கல. அதனால காசு பணம்லாம் நீ உங்கள் அண்ணன்கிட்ட எதிர்பார்க்காத. காசு எதுவும் கேட்க வந்தியா? நான் தான் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன கிளம்பு. காசெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா உங்கள் அண்ணன்கிட்ட. இல்லை நீ காசெல்லாம் நான் யாருக்கிட்டையும் கேட்கலாம் வரலையே. இப்போ எதுக்கு நீ அழுகிற? இப்போ எதுக்கு அழுகிற நீ? சும்மாதாம்மா, பேசிட்டு இருக்கும்போதே அழுக வந்துருச்சு, அதான் அழுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இவ ஒரு ஆளு, இவ பேசுறான்னு அழுகிறா வேற இவ. போடி, உன் வீட்டுக்கு என் மக வந்தா உடனே என்ன சொல்லுவே? காசு கேட்க உன் புருஷன்கிட்ட வந்திருக்காளா அப்படிங்கிறியா? என் மக வீட்டில் ஒண்ணுமா இல்லை, என் மக என்ன பிச்சை எடுத்தா சாப்பிட்டுட்டு இருக்கா, உன் புருஷன்கிட்ட வந்து காசு கேட்காவ? உள்ள பார்த்து பேசு சொல்லிப்புட்டேன். அவ பொசுக்குன்னு கண்ணீரை விடுறா பத்தியா? உனக்கு தான் பேச தெரியும்னா பேசாத. அடாடாடாடாடா, இப்போ உன் மகளை என்ன சொல்லிப்புட்டாவ? கோவம் உனக்கு இந்த அளவுக்கு வருது. என்னதான் இருந்தாலும் பார்த்து பேசு, கோவம் வராம. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓவரா தான் பண்ற. வந்தவளை உக்காரி, சாப்பிட்றி, தண்ணி குடுறி, டீ குடிக்கிறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறியா? அவ ஒரே ஒரு வார்த்தை அண்ணன் எங்கன்னு கேட்டா. அண்ணே எனக்கு காசு கேட்க வந்தியா? காசு உங்க அண்ணன்கிட்ட இல்லை, உங்க அண்ணன் முன்ன மாதிரி இல்லை, நொன்னம்மை சம்பாதிக்கிறது சரியில்லை, என் பொண்டாட்டிக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன், உங்க அண்ணன்ட்ட காசெல்லாம் இல்லை அப்படி இப்படிங்கிற. என் மக எத்தனை நாளைக்கு உன் புருஷன்கிட்ட வந்து காசு கேட்க வந்தா? ஏண்டி எத்தனை நாளைக்கு நீ வந்தா? இப்போ என்னங்கிற? இப்போ என்ன சொல்லிவிட்டேன்னு இந்த வார்த்தை வர? இப்போ என்னத்தை சொல்லிவிட்டாவ? ஒன்றும் சொல்லலை. சரி, ரொம்ப நாள் கழிச்சு வாராளே நம்ம நாத்தனாகரி, அவளுக்கு இப்படி இப்படி பேசுவோம், அவளை நாலு நல்ல வார்த்தை சொல்லுவோம், உட்கார வைப்போம், சாப்பாடு கொடுப்போம். நல்லா வளைச்சு வளைச்சு தின்னுக்கிட்டு இருக்கல்ல, அவளை ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொல்றியாடி? அண்ணி அண்ணனை கூப்பிடுறீங்களா? நீ ஏன் கூப்பிட்டு பார்த்துட்டு போமா, ஒன்றும் சொல்ல முடியல. உங்க அம்மாக்கு எம்புட்டு ரோசம் வருது. ஆத்தாடி ஆத்தா. வராதா பின்னே? நீ பண்றதெல்லாம் ரைட்டா? அப்புறம் வராதா? பேசுறதெல்லாம் பேசி போடுவாளுவ. நம்ம ஏதாவது சொல்லிப்புட்டா மட்டும் கோவம் வந்துடும் இவளுக்கு. ஏ அப்பா எனக்குன்னு வந்து வாச்சிருக்காளுக பாரு எல்லாம்.